திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் poojai arai இருக்கும். வீட்டில் உள்ள இந்த இடம் நேர்மறை ஆற்றலின் களஞ்சியமாகும். வீட்டு பூஜை அறையில் பலவிதமான தெய்வங்களின் சிலைகளை வைத்து வழிபடுவார்கள். ஆனால் சில தெய்வங்களின் சிலைகளை மட்டும் பூஜை அறையில் வைக்கக்கூடாது என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகிறது. வீட்டில் இருக்கும் poojai arai வடகிழக்கு, கிழக்கு அல்லது மேற்கு நோக்கிய திசையில்தான் இருக்க வேண்டும். ஆனால் வடக்கு அல்லது தென் திசையில் ஒருபோதும் இருக்கக்கூடாது. அதுபோல வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செல்வத்திற்காக எந்தெந்த சிலைகளை வைக்கக்கூடாது என்று தெரிந்து கொள்வோம் வாருங்கள். வீட்டின் பூஜை அறையில் உக்கிரமாக இருக்கும் தெய்வங்களின் சிலைகளை ஒருபோதும் வைக்கக்கூடாது. இது வீட்டில் மன அமைதியின்மையை ஏற்படுத்தும். இதனால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரும். அதுபோல காளி, பைரவர், ராகு, கேது போன்ற கோபமான தெய்வங்களின் சிலையையோ அல்லது படங்களையோ பூஜை அறையில் வைக்க வேண்டாம். சனி பகவான் நீதியின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் ஜோதிடம் படி சனி பகவானின் சிலையை வீட்டில் வைக்கக்கூடாது. ஜோதிட சாஸ்திரங்களின்படி நரசிம்மரின் சிலையை வீட்டில் வைத்து ஒருபோதும் வழிபடக்கூடாது. காரணம், நரசிம்மனின் உக்கிரமான அவதாரத்தால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வழிவகுக்கும். வீட்டில் பூஜை அறையில் தவறுதலாக கூட சிவனின் நடராஜர் சிலையை வைக்கக்கூடாது. காரணம், இது சிவபெருமானின் களியாட்டத்தை குறிக்கிறது. எனவே இதை வீட்டில் வைத்து வழிபட்டால் வீட்டில் முரண்பாடுகள் ஏற்படும். லக்ஷ்மி தேவி செல்வத்தின் தெய்வமாக கருதப்படுகிறார். இதனால்தான் எல்லாருடைய வீடுகளிலும் லக்ஷ்மி தேவியின் சிலை அல்லது படம் வைத்து வழிபடுவார்கள். ஆனால் தாமரையின் மீது அமர்ந்திருக்கும் லக்ஷ்மி தேவியின் படத்தை ஒருபோதும் வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது நல்லதல்ல. முக்கியமாக வீட்டில் பூஜை அறையில் எந்த ஒரு உடைந்த சிலையையும் ஒருபோதும் வைக்கக்கூடாது. இப்படி வைத்தால் உடனே அதை வெளியே போட்டுவிடுங்கள். வீட்டில் உடைந்த சிலை, பூஜை அறையில் உடைந்த சிலையை வைத்தால் உறவுகளில் சண்டைகளுக்கு வழிவகுக்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.